ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பரிகாரங்களாக சொல்லப்பட்டிருக்கு, ஆக மொத்தத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்பால் என்னென்ன விதமான விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் நிறைய விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னே சொல்லலாங்க. இவங்களுக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களை புண்படுத்துவது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு அரை மணி நேரத்து வேலையை கால் மணி நேரத்தில் செய்து தரக்கூடிய மனப்பக்குவம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலையாகவே எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. டபுள் மைண்டோட தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டுட்டு அந்த விஷயத்த பாதியிலே நிறுத்திட்டு இன்னொரு வேலை செய்கிற மாதிரி ஒரு எண்ணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க ஒரு தொழிலை தொடங்கிட்டாங்கன்னா அந்த தொழில் கண்டிப்பாக நல்ல முறையில் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மோஸ்ட்லி இவங்க படித்ததுக்கும் இவங்க செய்யக்கூடிய வேலையும் ரொம்ப பொருத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாறவே மாட்டாங்க. புதன் கிரகம் அப்படிங்கிறது புத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறனால இவங்களுக்கு அறிவு திறமை அதிகமாகவே இருக்கும். எளிதில் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. யார் நம்மளை ஏமாத்துறாங்க, யாருக்கிட்ட நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக கணிப்பாங்க. ஒருத்தங்க கிட்ட பேச்சுவார்த்தை மூலியமாகவே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு எடையை போட்டு வச்சுருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப திறமைசாலிங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஆர்வத்தோடு தொடங்குவாங்க. போக போக அப்படியே ஸ்லோவாகி அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அந்த விஷயத்த பாதியிலே நிறுத்திடுவாங்க. இதுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான ஒரு விஷயம். அதே போல் இவங்களும் ஒரு நீதிமான் அப்படின்னே சொல்லலாம். நல்ல விஷயங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. தீமையான விஷயம்னா அதை திருத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது நமக்கு குதிரை கொம்பாக தான் இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு புத்தி கூர்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனால் இவங்களை யாராலையும் ஏமாற்றவே முடியாது. இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் பொருத்தமான ராசிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கும்பம் மற்றும் துலாம் ஆகியவை இவங்களுக்கு பொருத்தமான ராசியாக பார்க்கப்படுது. கும்பராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக இவங்களுக்கு அமைஞ்சாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்காரர்களோடு பொருளாதார ரீதியாக சிறந்த வளர்ச்சி இவங்க கிட்ட இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மற்ற காற்று ராசிகள் மற்றும் நெருப்பு ராசிகள் ஓரளவு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் நிதி நிலையில் சில சவால்களாக இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அப்படிங்கிறது அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா இவங்க சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றகரமான பலன்கள் நிறைய கிடைக்கும். சில இடத்துல வேலை அழுத்தம் குறைவாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா சம்பள உயர்வு வரும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் சுலபமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் மதிப்பு உயரப்போகுது. புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா அலுவலகத்தில் உங்களின் வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க சிபாரிசுகள் செய்யப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஏற்ற நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. உங்கள் பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்க போகுது. பெரியவர்களின் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பார்க்காம நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து திறமையை வெளிப்படுத்துவீர்கள். புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இறங்குங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஆறில் இருப்பதால் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வரும்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனமாக செய்யுங்க. ஆக மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஒத்துழைப்பும் பலத்தை அதிகமாக கொடுக்குங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 30, 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 4, வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னும் சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செயல்திறன் கூடும். பல வழிகளிலும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். செல்வ நிலையும் உயரப்போகுது. பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவால் பணியில முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வாகன யோகம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகளால் உங்களுக்கு மனதில் குழப்பத்தை தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில் தென்றல் என வீசும். மனமேடை ஏறும் மங்கள நாளும் வந்துருச்சு. மனதில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வமோ துள்ளி விளையாட வந்துருச்சு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி வேகம் பிறக்கும். அதன் காரணமாக லாபம் அதிகரிக்கும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்களும் தடைகளும் வரும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல போதுமான ஊதியம் இருக்காது. அரசு அதிகாரிகளால் இன்னும் சிலருக்கு இடையூறுகள் வரக்கூடுங்க. ஆனாலுமே அரசியல் பெரும் புள்ளிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகள் சுலபமாக கிடைக்கும். புனர்பூசம் 1 மற்றும் 2, 3 பாதங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் இருக்கும். எதை சாதிக்கும் திறன், அதாவது எதையும் சாதிக்கும் திறனும் நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கக்கூடிய முனைப்பும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். பணியில் இருப்பவங்க மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா பதவி உயர்வுகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். மேலும் குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உருவாகும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால் உங்கள் பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறுங்க. சிறு தொழில் பணிபுரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் கிடைக்கும். தொழில் சிறக்கும். வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் பார்ப்பீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலும் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.